Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றைய தினம் பல திரையரங்குகள், குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய திரையரங்குகள் ரோஹிணி சினிமாஸ்ல ஆரம்பித்து வெற்றி திரையரங்கம் வரைக்கும் இந்த வருஷத்துக்கான டாப் டென் லிஸ்ட் வந்து அவங்களுடைய தேட்டரில் எந்த படம் அதிகமாக வசூலை குவிச்சிருக்கு அப்படின்ற அந்த லிஸ்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. எப்போதுமே சென்னையை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களுடைய கோட்டை, ஃபேன்ஸ் போர்ட்னு சொல்லக்கூடிய ரோஹிணி சினிமாஸ், வெற்றி சினிமாஸ்ல பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. அது இல்லாமல் பல திரையரங்குகள், சென்னையில் இருக்கக்கூடிய திரையரங்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட லிஸ்ட்ல வந்து ரஜினி சாரோட படம் ஜெயிலர் படத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் கூடுதலாக ஒரு சில திரையரங்குகளோட லிஸ்ட் வந்து அதை நேற்று நம்ம பார்த்திருந்தோம். இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த செட் ஆஃப் லிஸ்ட் வந்திருக்கு. இந்த பாபா சினிமாஸ், அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்துல லியோ இருக்கு, மூணாயிரத்துல துணிவு இருக்கு. அடுத்தது முருகாலயா விஷால் சினிமாஸ், அவங்க பார்த்தீங்கன்னாக்கா top five of two thousand twenty three footfalls அடிப்படையில் சொல்லிருக்காங்க. அதில் பார்க்கும்போது ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு, ரெண்டாயிரத்துல லியோ படம் இருக்கு, மூணாயிரத்துல துணிவு இருக்கு. அடுத்தது ஸ்ரீ பாலாஜி சினிமாஸ், அவங்க என்ன சொல்லிருக்காங்கனாக்கா historical record Jailer becomes all time highest grosser in our theatrical history. அவங்களுடைய வரலாற்றிலே அவங்க தேட்டர்ல பார்த்தீங்கன்னா ஜெயிலர் திரைப்படம் தான் ஆல் டைம் ஹையஸ்ட் வசூல் இருக்கு, எல்லா ரெக்கார்டையும் அடிச்சு நொறுக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அடுத்தது லக்ஷ்மி மல்டிபிளெக்ஸ், அவங்க பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி சேர்ந்தாங்க, அவங்களும் அவங்களோட லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுல ஜெயிலர் திரைப்படத்துக்கு தான் அவங்க வந்து முதல் அந்த பிளேஸ் கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அவங்க தான் இருக்கிறாங்க. அதே போல இன்னும் பல திரையரங்குகள் நம்ம வந்து பார்த்து தான் இருக்கிறோம். ஸோ நிறைய தேட்டர்ஸ் இருக்கு, சாந்தி சினிமாஸ் இருக்கு, வெற்றிவேல் சினிமாஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சினிமாஸ், வரதராஜா சினிமாஸ், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய தேட்டர்ஸ் எல்லாருமே ரஜினி சாரோட படத்துக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி பெரிய பெரிய தேட்டர்ஸ் அக்ராஸ் தமிழ்நாடு, நீங்க பெரிய பெரிய தேட்டர்ஸ் அவங்களோட லிஸ்ட்ல எடுத்து பார்க்கும்போது ஜெயிலர் திரைப்படம் தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கு. ஆனா வசூல்னு சொல்லும்போது மட்டும் எப்படிதான் இந்த ஹேட்டர்ஸ், அதாவது விஜய் சாரோட ஃபேன்ஸால வந்து நாங்க தான் நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கோம்னு சொல்றாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு தேட்டரா லிஸ்ட் எடுத்து பார்த்தாலே ஜெயிலர் தான் நம்பர் ஒன்னு இருக்கும்போது அப்புறம் எப்படி இவங்க தமிழ்நாட்டுல நாங்க தான் அதிக வசூல்னு சொல்றாங்கன்னு சீரியஸா தெரியல. பெரிய பெரிய தேட்டர்லயே உங்களால முந்த முடியல ஜெயிலர் அப்படின்னும் போது சின்ன தேட்டர்ல நீங்க பெருசா முந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தேட்டரு இது கம்பேர் பண்ணும்போது ஜெயிலருக்கு தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எந்த அடிப்படையில தான் இவங்களாம் வந்து அதிக வசூல் தராங்க அப்படின்றது சீரியஸாவே தெரியல. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? தலைவர் நின்று விளையாடினாக்கார் பாக்ஸ் ஆஃபீஸ்ல, இப்போ வருஷத்தோட இயர் எண்டில் பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டர்லையும் கலக்கினாக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.